வணக்கம் நேயர்களே. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் colombo தலைமையகத்திற்கு வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் சில முக்கியமான சுகாதார அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் விசாரணைக்காக. இந்த விசாரணை எதற்கானது என்று பார்த்தால், அடிப்படையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன சுகாதார வைத்திய நிலையங்களில். அதற்கமைவாக இப்பொழுது 2-3 வாரங்களுக்கு மேலாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிரேஷ்ட வைத்திய அத்தியட்சராக பணிபுரிந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய சில விடயங்கள் பார்க்கப்படுகின்றன. அவர் வெளிக்கொணர்ந்த சில விஷயங்களும் எவ்வாறு நடைபெற்றன, இந்த விடயங்கள் அவர் சொன்னதெல்லாம் உண்மைதானா, ஆதாரங்கள் இருக்கின்றனவா என்ற கோணத்திலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அதே போல மனித உரிமை ஆணைக்குழுவின் சில உறுப்பினர்கள் வடக்கின் சில சுகாதார வைத்திய நிலையங்களுக்கு கள விஜயம் மேற்கொண்டதாக நம்பப்படுகிறது. அவ்வாறான கள விஜயங்களின் போது சுகாதார வைத்திய சேவை நிலையங்களில் மக்களினுடைய முறைப்பாடுகள் அதிகமாக இருந்ததையும் அவர்கள் கண்ணுற்றிருக்கின்றார்கள். அந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் அவர்கள் விளங்கி கொண்ட விடயம், வடக்கிலும் தெற்கிலும் இருக்கக்கூடிய சுகாதார வைத்திய நிலையங்கள் வைத்தியசாலைகளில் சரியான முறையில் மக்கள் கவனிக்கப்படுகின்றார்கள் இல்லை, அவர்களுக்கு பூரணமான சேவை வழங்கப்படுவது இல்லை, ஏனோ தானோ ஒன்று அவர்களுக்கான சேவைகள் வழங்கப்படுகின்றன, அவர்கள் மன திருப்தியுடன் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் அவர்கள் பல இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை மனித உரிமைகள் ஆணைக்குழு கணித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் சில முக்கியமான சுகாதார உத்தியோகத்தர்கள் இந்த மாதம் 30ஆம் தேதி கொழும்பினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்திற்கு அழைக்கப்பட்டு இது தொடர்பான மக்கள் குறைபாடுகள், அதே போல மக்கள் முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பான விசாரணைகளுக்காக அழைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் தான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய சில விடயங்களும் அவர் வைத்த குற்றச்சாட்டுகளும் அது தொடர்பான விசாரணைகளுக்காகவும் சில அதிகாரிகள் அழைக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்படுகிறது. எது எப்படியோ வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய குற்றங்கள், வைத்தியசாலை வைத்தியர்கள் மற்றும் பிற ஊழியர்கள் மேற்கொள்கின்ற சில குறைபாடுகள் அவையெல்லாம் வெளிச்சத்திற்கு வந்ததான இந்த தருணத்திலே மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயம் எடுத்திருக்கக்கூடிய இந்த அதிரடி நடவடிக்கையானது மற்றைய வைத்திய அதிகாரிகளுக்கும் சுகாதார அதிகாரிகளுக்கும் வயிற்றில் புலியை கரித்தது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஏனென்றால் அதிகமாகவே வடக்கிலும் தெற்கிலும் உள்ள வைத்தியசாலைகள் பலவற்றில் மாஃபியாக்கள், நிறைய குறைபாடுகள், நிறைய பிரச்சனைகள், மக்களை சரியான முறையில் சேவைகளுக்கு உட்படுத்தாத காரணங்கள் இருக்கின்றன. ஒரு விடயத்திற்கு ஒரு நோய் சம்பந்தமாக வைத்தியசாலைக்கு போனால் அவர் நோயாளி என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். நோயாளியை போல நடத்துவதை அவர்கள் மறந்து செயற்படுகின்றார்கள். உண்மையில் வைத்திய சேவை என்பது அவ்வளவு புனிதமானது. சுகாதார சேவை என்பது எங்களுடைய ஆத்மார்த்த ரீதியாக நாங்கள் அன்போடு பணிவோடு நோயாளர்களை வழிப்படுத்த வேண்டிய ஒரு துறை. அந்த துறையில் இருக்கின்றவர்கள் இப்பொழுதெல்லாம் அதே மாதிரி தான் இருக்கின்றார்கள் என்பதை அண்மை நாட்களாக நாங்கள் பார்த்த விடயங்களிலும் சமூக வலைத்தளங்களில் ஆங்காங்கே சிலர் போடுகின்ற தைரியமான பதிவுகளும் காணொலிகளும் எங்களுக்கு சான்று பகர்கின்றன. எனவே இவையெல்லாம் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு ஒரு கம்ப்ளைனாக போயிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் அதை தீர விசாரித்து அதனுடைய நிலைப்பாடுகளை வெளிக்கொணரும் வண்ணமாக மனித உரிமை ஆணைக்குழு பல முக்கியமான அமைச்சுக்களை கொழும்பிற்கு அழைக்கிறது. இதுதான் இந்த செய்தியினுடைய முக்கியமான விடயம். இதை தொடர்ந்து என்ன முடிவுகள் எடுக்கப்படுகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு தருவோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.